ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் கிளைக்கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் தொகுதி பொறுப்பாளர் பெருநற்கிள்ளி சிறப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் கிளைக்கழக உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் பெருமாள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளருமான கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
ரொம்ப நாள் பேச வேண்டிய அவசியம் இல்லை பல வரலாறுகளை. இப்ப 2021 திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த ஊராட்சிக்கு மட்டும், ரிஷிவந்தியம் ஊராட்சிக்கு மட்டும் ஏறத்தாழ இந்த கிராமத்திற்கு, இந்த ஊருக்கு 5 கிளைகளை உள்ள இருக்கிற ஒரு 5000 வாக்காளர், 6000 வாக்காளர் இருக்கக்கூடிய இந்த கிராமத்திற்கு 3 கோடியிலிருந்து 5 கோடி ரூபாய்க்கு சாலை பணிகள், மேம்பாலங்கள், பாடசாலைகள், சிமெண்ட் சாலைகள் என்று நமது சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திக் அவர்கள் இந்த ஊராட்சிக்கு மட்டும் 5 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை, பணிகளை செய்து முடித்திருக்கிறார். அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாமே. இதுக்கு முன்னாடி 2016க்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர்கள் 2011ல இருந்து 21 வரையிலும் தமிழ்நாட்டில் 10 ஆண்டு காலம் முதலமைச்சராக அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. இடையில அந்த அம்மா வழக்கு வந்த உடனே பன்னீர்செல்வம் இருந்தாரு. அதற்கு பிற்பாடு நிமிர்ந்து நடந்த பழனிசாமி இருந்தார் 4.5 வருஷம். ஏன்னா நான் அவரை கரப்பாம்பூச்சின்னு சொல்ல மாட்டேன், அவர் அதுக்காக விஷக்காலான்னு சொல்ல வைக்க மாட்டேன். அந்த ஆக 10 ஆண்டு காலத்துல ஏதாவது நடந்ததானா இல்ல. என்ன பிரச்சனைனா, உங்க வீட்டுல உங்க மனம் கவர்ந்து உங்க மாமா உங்க அத்தா இருக்காருல்ல, நேற்று நல்ல பால் கொழுக்கட்டை நல்ல சோறு சமைச்சு கொடுத்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு கேட்பாரு, நேற்று காலையில என்ன புள்ள சாப்பிட்டேன்னு. ஏன்னா முத நாள் சாப்பிட்டதே மறந்துடுது. அது மாதிரி மன உளைச்சல்ல எல்லாரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப வந்திருக்கிற எல்லா தாய்மார்களும் 2, 1, 3ன்னு குழந்தை பெற்றிருப்பீங்க. ஏதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா இருக்கா? பெத்துக்கிறப்ப சொல்லுவீங்க, ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு துணையா இருக்கும், வயசான காலத்துல பார்த்து போன்னு சொல்லுவீங்க. உங்க பிள்ளைகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு துணையா இல்ல, வினையாதான் இருக்கு. பெத்தவங்களே யாரும் பாத்துக்கல, உண்டா இல்லையா?
இப்படி இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நமது எம்எல்ஏ கார்த்திக், வசந்தம் கார்த்திக் அவர்கள் 4 ஆண்டுகளில் 5 கோடி ரூபாய்க்கு நலத்திட்டம் கொடுத்தது மாத்திரமல்ல, 2021இல் ஆட்சி பொறுப்பு இருக்கிற பொழுது கணவன் மனைவி இடத்துல பேச முடியாது, தாய் பிள்ளை இடத்துல பேச முடியாது. என்ன நோய் இருந்தது அப்ப? கொரோனா இருந்ததா? உங்க ஊர்ல கொரோனா இல்லையா? ஒருவேளை அண்ணாமலையார் இருக்கிறதுனால கொரோனாவை தடுத்துட்டாரா? எல்லா ஊர்லயும் கொரோனா இருந்தது. அப்படி அந்த கொடிய நோய் இருந்தப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி 6 லட்சம் கோடி கடனோடு ஆட்சி நடத்தினார். இருந்தாலும் கலைஞரின் பிள்ளை தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்கிற உணர்வோடு நமது தலைவர் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 4000 ரூபாய் குடும்ப கொரோனா நிவாரண நிதி கொடுக்க சொன்னார். பழனிசாமி கொடுத்தாரா? கொடுக்கல. ஆனா உங்களுடைய ஆதரவோடு ஆட்சிக்கு வந்த உடனே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 4000 ரூபாய் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி, நமது தலைவர் அண்ணன் ஸ்டாலின். எல்லா குடும்பத்துக்கும் 2 கோடியே 15 லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு 4000 ரூபாய் கொடுத்தோம். அதுக்கும் பிற்பாடு கணக்கு எடுத்தோம். 2022க்கும் பிற்பாடு நீங்க கேட்கல, தேர்தல் அறிக்கையில இல்ல, கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க, தேர்தல் அறிக்கையில இல்ல. இந்த 2 ஆண்டுகளா கணவன் மனைவிக்கு கொடுக்கிறாரோ இல்லையோ, தாய் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாங்களே இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சீதனமாக, கலைஞரின் சீதனமாக, பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த மக்களை நேசித்தத்தினுடைய உருவமாக இருக்கிற நமது கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் 2023 செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளிலிருந்து ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதா மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு தான். எல்லாருக்கும் வருதா இல்லையா? ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு வராது. அந்த வராதவங்க நீங்க கோபமா இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். எங்க கிளை செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் பட்டியல் எடுக்கிறாங்க. 2025 பொங்கல்ல இருந்து எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் கொடுக்க போறோம். ஒன்ன தெரிஞ்சுங்க, உங்க வீட்டுல எல்லாருக்கும் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்திருக்கும்.
1 2ன்னு 3 பந்தி வச்சு முடிச்சிருப்பீங்க. கடைசி பந்தியில தாய் மாமா வந்து உட்கார்ந்துருப்பான், இல்ல நெருங்கிய சொந்தக்காரர் உட்கார்ந்துருப்பார். அவரு இலையில பாயாசம் இருக்காது. 200 பேரு வடை பாயசம் தின்னுட்டு போயிருப்பான். இந்த ஒரு ஆளுக்கு பாயாசம் இல்லைன்னா கல்யாணத்தையே கலாட்டா பண்ணிடுவான். உண்டா இல்லைங்களா? இது தின்னவனே இல்லை, நானா தின்னுட்டேன்னா கடைசியா பத்தலன்னு இவனும் சொல்ல மாட்டான். அது மாதிரி வாங்கின நீங்களும் எங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டீங்க, கிடைக்காத நீங்க கலாட்டா பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்குதான் இப்ப தலைவர் பார்த்தாரு, எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை அடுத்த ஆண்டிலிருந்து வழங்கப்படும். காரணம் நிதி சுமை இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி உங்கள் மீது அக்கறை உள்ள அரசு இருக்கிறது என்றால் இது திராவிட மாடல் அரசு, நமது அரசு, கழக அரசு, அண்ணன் ஸ்டாலின் அரசு ஒன்றுதான் ஏழை எளிய மக்களை, தமிழக மக்களை பாதுகாக்கிற ஆட்சி என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் ஒரு பொது உறுப்பினரை உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறோம். இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு இப்ப யாருக்கும் போதும் என்கிற மனசே இல்லை. இப்ப திருவிழாவுக்கு கூப்பிட்டு போறீங்க திருவண்ணாமலைக்குன்னா, உள்ள தோல்ல இருக்கு, பேர புள்ள இருக்குன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, பலூனு கேட்பான், வாங்கி தருவீங்க. பண்ணு கேட்பான், வாங்கி தருவீங்க. வாயில பண்ண வச்சிருப்பான், கையில பலூன் இருக்கும், அப்புறம் அந்த மேல மார்புல உதப்பான். இது ரெண்டும் பத்தாது, அங்க இருக்கு பாரு அந்த பொம்மை வாங்கி கொடுன்னு கேட்பான். அது மாதிரி நாம எதை கொடுத்தாலும் பாராட்டுவது இல்லை. இருந்தாலும் 10 ஆண்டு காலம் கொடுக்காத ஜெயலலிதா ஆட்சியில் நமக்காக திட்டங்களை விடியல் பயணம், இந்த விடியல் பயணம் என்கிற இப்ப இந்த ஊர்ல இருந்து ரிஷிவத்திலிருந்து நீங்க திருவண்ணாமலைக்கு போறவங்க அல்லது தியாகதுருவத்துக்கு போறவங்க, கள்ளக்குறிச்சிக்கு போறவங்க, யாராவது தாய்மார்கள் பேருந்துல டிக்கெட் எடுக்கிறீங்களா? காசு கொடுத்து பயணச்சீட்டு வாங்குறீங்களா? இல்ல. நீங்க யாராவது 2021 கேட்டீங்களா கலைஞரின் பிள்ளை ஸ்டாலின்? இல்ல. ஆனா டீசல் 100 ரூபாய் விக்குது, விலைவாசி ஏறுது, கட்டணம் இல்லாமல் உங்களை அனுப்பி வைக்கிறோம். குடும்ப தலைவிகள் போய் சம்பாரிச்சு சிறிய வியாபாரம் பண்ணி குடும்பத்தினுடைய வாட்டத்தை போக்கி ஒரு வளமான வாழ்க்கை வாழணும், தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்கிற அக்கறை உள்ள அரசு நமது அரசு. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆட்சிக்கு, இந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்கணும். இங்க வந்திருக்கிற தாய்மார்கள்.